இப்போ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அவங்க ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர். எம்ஜிஆரை விட்டு விலகி போய் எஸ்டிஎஸ் நூற்றம்பது இடத்துல போட்டி போட்டார் சார். எம்ஜிஆர் நல்லா கண்ணாபின்னான்னு திட்டினார், எல்லாம் பண்ணார். அப்புறம் என்ன பண்ணார் எம்ஜிஆர்? எண்பத்தேழு டிசம்பரில் எம்ஜிஆர் இறக்குறார். எண்பத்தேழு ஜனவரி மாதமும் என்னவோ எஸ்டிஎஸ் கூப்பிட்டு கட்சியில் சேர்த்துட்டாரு. இது வாங்கன்னு கூப்பிட்டு சேர்த்துட்டாரு அவர்.
இல்ல, இதுதான் பலரும் சொல்றது. இப்போ எம்ஜிஆரோ அல்லது ஜெயலலிதாவோ அவங்கள கடுமையா விமர்சிச்ச மூத்த தலைவர்களை திரும்ப கட்சியில சேர்த்துக்கிட்டு சப்பார்டினேட்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு ஏன் அந்த கெப்பாசிட்டி இல்ல?
அந்த கெப்பாசிட்டி பயம், தன் மேலே நம்பிக்கை இல்லை.
ஒரு ஆளுமையா இருந்தா அதை பண்ணிடுவாங்க.
ஆளுமையாக இருந்தால் பண்ண முடியும், உங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
இல்ல.
இதை சொன்னால் அதிமுக காரனுக்கு கோவம் வருது, நம்மள இன்னும் திமுகன்னு சொல்கிறானுங்க. இது உண்மையே புரிஞ்சுக்க மாட்டேன்றானுங்க. அதாவது
டிடிவி தினகரன் உள்ள வந்தா நம்மள சைட்லைன் பண்ணிடுவாருன்னு.
நீங்கள் இப்போ தொடர்ந்து தோல் பத்தொம்போதுல நீங்கள் தோல்வியை தானே சார் பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டால் எழுபத்தஞ்சு அதிமுக எழுபத்தஞ்சு இடங்கள் பெற்றோம், நீங்கள் எழுபத்தஞ்சு பெற்றீங்க கரெக்டு. அதில் நாற்பத்தோரு இடங்கள் எங்கே பெற்றீங்க? உங்கள் கொங்கு மண்டலத்தில் தான் பெற்றீங்க. மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இடங்கள் தான் நீங்கள் வந்து மற்ற இடங்களில் முப்பத்தாறு டிஸ்ட்ரிக்ட் முப்பத்தாறு டிஸ்ட்ரிக்ட் முப்ப முப்பத்தோரு டிஸ்ட்ரிக்டில் மற்ற முப்பத்தோரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் பெற்ற இடங்கள் எவ்வளவு? முப்பத்தாறு முப்பத்தஞ்சோ பெற்றீங்க. அங்கே மட்டும்தானே நாற்பத்தொன்று பெற்றீங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா அது இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா உங்களுக்கு அந்த இடங்களில் ஒரு செல்வாக்கு இருந்து பெற்றீங்க. தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்லாம் நீங்கள் தோற்றீங்கன்றது உண்மை தானே. அப்போ அப்போ ஹோல் தமிழ்நாட்டில் உங்கள் செல்வா உங்களை முதல்வர் கேண்டிடேட்டாக நிற்க வச்சு தானே ஓட்டு கேட்டாங்க. அப்போ உங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் என்னைக்கு முதல்வர் கேண்டிடேட்டாக நின்று உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு உங்களை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அன்றைக்கி தான் சார் நீங்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்.